பாகிஸ்தான் ஒரு பக்கம் கெஞ்சுது. எது? உலக நாடுகள் கிட்ட. இந்தியா தாக்குதல நிறுத்த சொல்லி சமாதானப்படுத்துங்க அப்படின்னு. ஆனா உலக நாடுகள் பூரா முதல்ல அவன் தாக்குனது டெரரிஸ்ட் சைட்டா இல்லையா அப்படிங்கிற கேள்விதான். இல்ல இல்ல அது வந்து மக்கள் குடியிருப்பு அப்படின்ட்டாய்ங்க. அடுத்து இல்ல இல்ல அது வந்து ராணுவ குடியிருப்பு அப்படின்ட்டாய்ங்க. சரி ரெண்டும் கிடக்கட்டும். நீ ஏன் போய் அவனோட ராணுவ சைட்டுகளை குறி வச்ச அப்படின்னு கேட்டா அதுக்கு பதிலே கிடையாது. இப்படி இன்டர்நேஷனல் ஏஜென்சி கிட்ட வாங்கி கட்டிக்குது பாகிஸ்தானோட அரசு அதிகாரிகள், மினிஸ்டர்கள். எந்த கூமுட்டை போய் இன்டர்வியூ கொடுக்குதோ அந்த கூமுட்டை வாங்கி கட்டிக்குது. வச்சு ஓட்டுறாங்க இந்த விவகாரத்துல. பொதுவாகவே வெஸ்டர்ன் மீடியாக்களை பொறுத்தவரையும் அப்படியே பாகிஸ்தானுக்கு ஆதரவா வாசிச்சு போய்கிட்டே இருப்பாங்க. இந்த தடவை பாகிஸ்தானுக்கு ஆதரவாகவும் வாசிக்கல, பாகிஸ்தானுக்கு எதிராகவும் வாசிக்கல. பாகிஸ்தானை ஜோக்கர்ரா நீ அப்படின்னு அவன் மூஞ்சிக்கு நிறைய சொல்லி வாசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இது பாகிஸ்தான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அதே மாதிரி வாங்கடா காப்பாத்துங்கடா அப்படின்னு எவனை கூப்பிட்டாலும் ஒரு பயலும் எட்டி பார்க்கறது இல்ல. இது பூரா ராஜதந்திர ரீதியில நடக்குது. இராணுவ ரீதியில பாகிஸ்தானோட சேட்டை அப்படிங்கிறது அதிகமாக தான் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, பூஞ்ச் போன்ற பகுதிகளில் முழுக்க முழுக்க பொதுமக்களோட டார்கெட்டை நோக்கி தான், குடியிருப்பை நோக்கி தான் டார்கெட் பண்ணி ஆர்ட்லரி தாக்குதல்கள் தொடுத்துக்கிட்டு இருக்கார்கள். பதிலடி அப்படிங்கிறது அதுக்கு ஈக்குவலா கொடுக்கப்படுது. அதே மாதிரி இந்த பக்கம் ஆளில்லா விமானத்தை வச்சு 50 ஆளில்லா விமானத்தை வச்சு ஆப்ரேட் பண்ணார்கள். இந்திய எல்லைக்குள்ள நுழையும் போது அம்புட்டுமே நியூட்ரலைஸ் பண்ணப்பட்டுருச்சு. ஆனா இதுக்கான இந்த 50 ஆளில்லா விமானத்துக்கான பதில் தாக்குதல்னு ஒன்ன கொடுக்கணும்ல, அந்த பதில் தாக்குதல் நேரடியா லாகூரை டார்கெட் பண்ணி தூக்கிட்டோம். நம்மளோட மிசைல் அங்க போய் வெடிச்சு செதறிடுச்சு. டார்கெட்டு ரீச்சுடு, நடுவுல நியூட்ரலைஸுங்கிற பேர்த்துக்கே இடம் இல்லை. அதாவது அவர்கள் மிசைலோ ஆளில்லா விமானத்தையோ அனுப்புனா நம்ம நியூட்ரலைஸ் பண்ணி காட்டுறோம், உள்ள விடாம தடுத்து காட்டுறோம், வெற்றிகரமா அதை செதறடிக்கிறோம் வான்லேயே வச்சு. ஆனா பதிலுக்கு இந்தியா அனுப்பக்கூடிய ஆளில்லா விமானமாகட்டும் மிசைல்கள் ஆகட்டும் எல்லாமே டார்கெட்டை ரீச் பண்ணிடுது. அதுல நடுவுல நியூட்ரலைஸ் பண்ற பேச்சுக்கே இடம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, இந்தியா முதல்ல அந்த பகுதியில் உள்ள ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை தட்டி தூக்குது. சீனாவோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை தான் அப்படிதான் லாகூரை பாதுகாக்க வச்சிருந்த டிஃபென்ஸ் சிஸ்டம் தான் பறி கொடுத்தாங்க. பறி கொடுத்த 24 மணி நேரத்துக்குள்ள லாகூர் பகுதியை நோக்கி தாக்கிட்டோம். அந்த டிஃபென்ஸ் சிஸ்டம் பறி கொடுத்த கோபத்துல தான் அதுக்கு பழி தீர்க்கிறோம் அப்படின்னு 50 ஆளில்லா விமானத்தை அனுப்பிச்சாங்க. ஆனா அம்புட்டும் ஜீரோ அப்படிங்கிற மாதிரி இந்தியா அடிச்சு வீழ்த்தி நாங்க தான் ஹீரோ அப்படின்னு காட்டிட்டோம். அதுக்கடுத்து லாகூரை நோக்கியே தாக்கிட்டோம். இப்ப எந்த இடமும் பாகிஸ்தான்ல ஒரு சேஃப் ஜோன் அப்படிங்கிறது கிடையாது. காரணம் ஏறக்குறைய அவனுங்கிட்ட ஒண்ணுமே இல்லைங்கிறது இதுல இருந்தே தெரிஞ்சு போச்சு. இந்தியாவோட ஒவ்வொரு அடியும் இறங்கி அடிக்கிற ஒவ்வொரு அடியும் முக்கியமான பகுதிகளை ஆட்டங்காண வச்சிருக்கு. பாகிஸ்தான்ல உள்ள எல்லையோர பகுதி கிடையாது, மெயின்லேண்ட்ல உள்ள முக்கியமான பகுதிகளை தரை மட்டமாக்கி சிங்க நடை இந்திய இராணுவம் போட்டு முன்னேறி போகுது.